ஹரிவோம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் கார்த்திக் நாகராஜ். இது ஆர். கே ஜோதிட நிலையம், வெள்ளக்கோவிலிருந்து. இன்று குரு ராகு கேது சனி பெயர்ச்சி பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். விருச்சக ராசிக்கு குரு இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்தார். இப்போது அஷ்டமத்து ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எட்டாம் இடத்துக்கு சஞ்சரிக்கிறார். சரி, இங்கே குரு எட்டாம் இடத்துக்கு வரனால எதுவும் பிரச்சனையா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை இருக்குங்க. எட்டாம் இடத்துல குரு வர்றது அவ்வளவு ஒரு நல்ல ஒரு விஷயம் இல்லை. உங்கள் ராசிக்கு உங்கள் லக்கணத்துக்கு ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உரியவர். தனாதிபதியும் அவர் தான், பஞ்சமாதிபதியும் வந்து அவர் தான். அப்போது கண்டிப்பாக செய்யக்கூடிய தொழிலில் பிரச்சனை, வாடிக்கையாளர் கூட கருத்து வேறுபாடு, வரவேண்டிய பணம் கொஞ்சம் தடைப்பட்டுட்டே இருந்திருக்கும், செய்யக்கூடிய தொழிலில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் நிம்மதி சீரழியறக்கான ஒரு காலம்தான். மொத்தம் சேலஞ்ச் அப்படின்னே வந்து சொல்லலாம். சேலஞ்ச் அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்ப கவனமாக வந்திருக்கணும். இதில் உங்களோட கமிட்மெண்ட்ஸில் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடிக்கணும். அப்போ அதில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வந்து வரும். அப்போ அதில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் இப்போ இருக்கக்கூடிய வேலையை விட்டுடாதீங்க, வேலையை மாற்றிடாதீங்க, சரிங்களா? அடுத்து ஒரு வேலை கிடச்சிருக்கு அப்படின்னா அதோட பின்புலத்தை நல்லா விசாரிச்சுட்டு அது ஓகேவா, செட் ஆகுமா, அது நல்லா இருக்குமா, நம்மளால் அங்கே போய் இருக்க முடியுமா அப்படின்றது எல்லாத்தையும் நல்லா ஆலோசனை பண்ணிவிட்டு உங்கள் சுயஜாதகத்தை கொண்டு போய் ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு வந்து எடுங்க, சரிங்களா? ஏன்னா அநேக குழப்பங்கள் வந்து கொண்டு வந்து விட்டு விட்டுடும், சரிங்களா? நல்ல விஷயங்கள் வந்து நடந்தாலும் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்றது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சொத்து சேர்க்கை இருக்குது, வீடு கட்டலாம், விரயம் பண்ணணும். அது எந்த விதத்தில் விரயம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் அது ஒரு நல்ல விரயமாக வந்து பண்ணலாம். வீண் விரயம் வந்து பண்ணாமல் சுப விரயமாக ஆக்கணும். அப்போ அதற்கான முயற்சி, அதுக்கான திட்டமிடலில் வந்து இறங்குங்க. இது இந்த குரு பெயர்ச்சிக்கான பலன். அடுத்ததாக சனி. சனி இது இது வரைக்கும் நாலாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்தார். அர்த்தாஷ்டம சனியாக இருந்தார். மார்ச் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் பஞ்சமஸ்தானத்துக்கு வந்து வந்திருக்காரு. பஞ்சமஸ்தானத்தில் வந்தவர் ஏழாம் இடத்தை வந்து பார்க்குறார். அப்போது கணவன் மனைவிக்குள்ள சில பல கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக வந்திருக்கும். பிள்ளைங்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை.
இதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கணும், கன்சிடர் பண்ணணும். என்ன விருச்சிகத்துக்கு நெகட்டிவாகவே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, குரு பெயர்ச்சியிலேருந்து சனி பெயர்ச்சி வரைக்கும் நெகட்டிவானா அப்படிலாம் கூட வந்து சிலருக்கு வந்து தோன்றலாம். ஆனால் கிரக அமர்வுகள் அந்த மாதிரி வந்து இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல தசை புத்தி போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த கோச்சார கிரகங்களினோட பயிற்சி இடப்பெயர்ச்சி அப்படின்றது உங்களை பெரிய பாதிப்புக்கு கண்டிப்பாக வந்து உள்ளாக்காது. இல்லை அப்படின்னா ஒரு சில சங்கடங்களும் பிரச்சனைகளும் அரங்கேறியே வந்து தீரும். சரி, நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பேச்சு, குடும்பத்துக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடு வந்துடக்கூடாது. அதை நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. ஒரு சிலருக்கு திடீர் வேலை இழப்பு நடக்கும். சிலருக்கு தொழிலில் வந்து ஒரு முட்டுக்கட்டை போட்ட மாதிரி இருக்கும், கட்டி போட்ட மாதிரி வந்து இருக்கும். சரிங்களா? சில நேரம் வந்து டிப்ரெஷன் வந்து கொடுக்க போகுது. அதனால் கொஞ்சம் கவனமாக வந்து இருங்க. ராகுவும் கேதுவும் நாலு பத்து அப்படின்ற இடத்துக்கு வராங்க. நாலாம் இடத்துக்கு ராகுவும் பத்தாம் இடத்துக்கு கேதுவும் வராங்க. பத்தாம் இடத்துக்கு கேது, தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழிலில் நான் இந்த விஷயத்தை நான் இன்றைக்கி கொடுப்பேன், இன்றைக்கி டெலிவரி கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக அந்த டெலிவரி அந்த டைமிங் மிஸ் ஆகாமல் நீங்கள் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி இந்த ஒர்க்குக்கு இதுதான் சார்ஜ், இவ்வளோதான் அப்படின்றத வந்து நீங்கள் அந்த பட்ஜெட் போடும்போது ரொம்ப கரெக்டாக வந்து போட்டுக்கணும். சரிங்களா? இல்லை அப்படின்னா கடந்த காலம் மாதிரி ஓகே சொன்னால் அது நம்ம பேசி லாஸ்ட் மினிட்ல அதெல்லாம் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து நம்பி போனீங்க அப்படின்னா நிச்சயமாக ஏமாந்துருவீங்க. உழைப்பு வீணாக போயிடக்கூடாது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சதை எல்லாம் வந்து பண்ணுறோம், அப்போ அது வீணாயிடக்கூடாது. அதனால் அந்த கமிட்மெண்ட்ஸ் கொடுக்கும்போது அந்த பிளான் பண்ணும்போது கரெக்டாக வந்து பண்ணிக்கோங்க. வேறு பெருசாக கெடுதல்களை எல்லாம் வந்து செய்யாது. சார் இதெல்லாம் மீறி கெடுதல்கள் ஏதாச்சும் நடக்குது அப்படின்னா உங்களோட சுயஜாதகத்தை வந்து பார்த்தா தெளிவாக தெரிஞ்சு போயிடும். அதை ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து பாருங்கள். சரி, இந்த பயிற்சி சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இதெல்லாம் விருச்சகம் விருச்சகத்துக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். கொஞ்சம் ஒரு சேலஞ்சான ஒரு டைம் தான். பட் ஆனால் பெரிய கெடுதல்களை வந்து எதுவும் நடந்துடாது. நம்ம இடம் கொடுக்காம எந்த ஒரு விஷயம் நம்மக்கிட்ட வந்து வந்துடாது. சரி, இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன வந்து பண்ணலாம்? இறை வழிபாடு தாங்க ஒரே ஒரு தீர்வுங்க. உங்கள் குலதெய்வம் முதல்ல உங்கள் குலதெய்வம், அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்கள் குலதெய்வம் ஆண் தெய்வம் பெண் தெய்வம் காவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் வந்து விடாமல் நீங்கள் வந்து வழிபடணும். அடுத்து உங்கள் நட்சத்திர அதிதேவதை விசாக நட்சத்திரமா முருகனை வணங்குங்க. அனுஷ நட்சத்திரமா சிவன் காலபைரவரை வணங்குங்க. கேட்டை நட்சத்திரமா பெருமாளை வணங்குங்க. போதும்.
விருச்சிக ராசியினர் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்துருங்க எல்லா ஒரு விஷயத்திலும். விருச்சகம் ஏமாறுறதுக்கான ஒரு காலகட்டம் இது, பார்த்துருந்துக்குங்க. கன்சல்டிங் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் என் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் ஃப்யூச்சரில் நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். நன்றி, வணக்கம்.